ஒரு தலாதான் தன் தன் தகடன் நம் நாடு தலாதான். வண்டி மீச கெளுத்தி மீச அண்ணா தலைக்கு இருப்பது வீர மீச.
வணக்கம் என் உயிர் நண்பர்களே, உடன் பெறுவா சொல்லி நான் உங்கள் அன்பு நண்பன் ஹரி. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனை பார்த்தேன்.
குணா குணா.
அண்ணனை பார்த்த உடனே பேசும்போதே அவர்கிட்ட ஒரு சில ஆக்டிவிட்டிஸ்லாம் தெரிஞ்சது.
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
அதனால் அவரை ஒரு பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா.
வாழ்க வளமுடன்.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து அம்மா கோட்டை மாரியம்மா அருளால் நான் இங்கே சேலம் வந்திருக்கிறேன்.
ம்,
அப்படி இருந்தாலும் உங்கள் கண்ணில் பட்டிருக்கிறேன் அம்மா அருளால், கோட்டை மாரியம்மா அருளால். அந்த அம்மாவுக்கு கோடானு கோடி வணக்கம். உங்களுக்கும் நன்றி மீண்டும் தெரிவிக்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த நாட்டு மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
உங்கள் பேர் என்னன்னு கேட்டேண்ணா.
என் பேர் வந்து குணா, குணசேகர். அப்பா அம்மா வச்ச பேர்
குணாவா குணசேகரா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
குணசேகர் தான். ஆனால் குணான்னு கூப்பிட்றாங்க. கமலஹாசன் படம் வந்து குணான்னு அந்த இதில் வந்ததுனால குணா குணா உங்களுக்கு குணாங்கிறது ரொம்ப நல்லா இருக்குதுப்பா.
குணா கமல் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
அந்த பேர் அவரோட பேர் அது வந்ததுனால குணாங்கிற இது வச்சு வைக்கலாம் அப்படின்னாங்க.
இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிடுவேன்.
நானும் படம் வாய்ப்பு நிறையா தேடிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா டைரக்டருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து டைரக்டர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
எவனுக்குமே விருப்பம் கிடையாது, எல்லாம் வேண்டாம் விருப்பம் உட்காந்துருக்காங்க.
சாரு கேபி சாமி சாரு மூவியில் தான் இப்போ நடிச்சிருக்கிறேன்.
கேபினா கே பாலச்சந்திரா.
கே கந்தசாமி என்ற பெயர் தான் கேபி சாமி டைரக்டர் அப்படின்னு அவர் சொல்லிருக்கிறாரு.
சரிங்க சரி,
நானும் அது பிரகாரம் தான் சொல்கிறேன். மற்ற என்னன்னா நான் பாட்டு ஒரு 50 பாடல் சொந்தமாக எழுதியிருக்கிறேன்.
ஓகே.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
என்னங்கண்ணா சொல்றீங்க?
ஆமாங்க, எழுதியிருக்கிறேன்.
பாட்டு எழுதியிருக்கிறீங்களா? அப்ப நீங்க பாடலாசிரியரா, நடிகரா பாடலாசிரியரா?
இல்லை, நடிப்புக்கு வந்தாடி தான் அந்த, அதாவது பல படங்கள் ஒரு 300 படம் பழைய படங்கள்லாம் 1996 76ல் நடித்தது எம்ஜிஆர், சிவாஜி,
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதையை போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியலப்பா, போதை இல்லாம கேட்க முடியல.
ம் சரி. ம் இல்லை இல்லை.
டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன் நான்.
அப்புறம் வர வர ரஜினிகாந்த் பல படங்கள் பார்த்து தான் எனக்கு நடிப்புங்கிற ஆர்வம் அதிகமாக வந்துச்சு.
எந்த படத்தை பார்த்து நீ நடிகண்டா நடிகண்டா அப்படின்னு ஒரு தீப்பொறி உருவாச்சு சொல்லுங்க.
படம்னா மக்கள் திலகம் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் நடித்த படங்கள் நிறையா, இதய கன்னி, உலக சுற்றி வாலிபெல்லாம் பார்த்துருக்கிறேன். அவர் வந்து ரொம்ப சூடாக நடிச்சிருக்கிறாரு இதய கன்னியில். அப்புறம் ரஜினிகாந்த் சாரு ரொம்ப பாட்ஷா இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்துருக்கிறேன். ரொம்ப.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட.
மக்கட்டா மக்கட்டா டேய் ஒன்னாலடா போடா அப்படி போடா.
எந்த பாட்டு மூலம் இப்போ தெரியும் உங்களுக்கு வந்து திடீர்னு தோணும், இந்த பாட்டு கேட்டால் நாமளும் ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு தோணும். பாட்டு என்ன பாட்டு அதை தான் கேட்குறேன் நான், வேற எதுவும் கேட்கல. கேட்ட கேள்விக்கு பதில் கரெக்டாக சொல்லுங்க.
இந்த அதாவது எம்ஜிஆர் படம் வந்து இதயகனியில் மொதல் பாட்டு நீர் நிரம்பி வரும் அப்படின்னு மொதல் பாட்டு இதயகனி அப்படின்னு முதல் பாட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம்,
அவர் அந்த பாட்டில் வந்த கவிதைகள் எவ்வளோ ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறாங்க. பல பாட்டு கண்ணதாசன் சார், காளிதாசன் சார் எல்லாம், சுஷீலா மேடம் அவங்க பாடுனது அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்குள்ளே ஒரு ஒரு புத்துணர்ச்சி,
கவிஞர் உருவாயிட்டான், கவிஞர் உருவாயிட்டான்.
கருவன் கவிஞன் என்கின்ற ஒரு மனசு அப்படி ஈர்ப்பாய் காந்த சக்தி இரும்பு மாதிரி இழுத்துருச்சு.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அது இழுத்துறது இல்லாத என்னால் முடிஞ்சது என்னமோ நம்மளால் அது உலகத்திற்கு நம்மளால் முடிஞ்சது செய்யணும் அப்படின்னு.
சரி ரைட். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பாட்டு எழுதியிருக்கிறீங்க?
நான் ஒரு 50 பாடல் எழுதியிருக்கிறேன்.
சினிமாவுக்கு எழுதியிருக்கிறீங்களா?
சினிமா படத்துக்கு எழுதியிருக்கிறேன்.
எழுதியிருக்கிறீங்களா?
எழுதியிருக்கிறேன்னா யார்கிட்டையும் தரல.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நான் ஒன்று கேட்குறேன் என்னன்னா, இப்போ நீங்கள் பாடலாசிரியரா கவிதை படைப்பாளியா?
கேளுங்க. இல்லைங்க ஐயா, நான் வந்து படத்துக்கு வரணும் அப்படின்னு தான் வந்தேன். 9 வயசுல
இதான் படர்தாமரை எரிச்சல். இதை தணிக்கணும்னா தடவு நியூ ரிங்கார்டு.
வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் வந்ததுனால ஒரு பக்கம் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாடத்தோட இது எழுதுவேன்.
ம் சரி, உங்கள்
இப்படி பின்பக்கம் வந்து கவிதைகளும் எழுத ஆரம்பித்தேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சினிமாவில் பாட்டு எழுதியிருக்கிறீங்களா? இதுக்கு மேலே தான் எழுத போறீங்களா?
இல்லை, இன்னும் படம் சினிமா படத்துக்கு நான் பாட்டு கொடுக்கல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
நான் வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிற பாட்டை காட்டி, அதாவது பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன்.
பாட்டு எழுதி வச்சிருக்கிறீங்க.
எழுதி வச்சிருக்கேன்.
யார் யாருக்கு நான் பாட்டு எழுதி வச்சிருக்கீங்க?
அண்ணா அஜித் அண்ணா தலைக்கு எங்கள் அண்ணா அஜித் அண்ணா எழுதியிருக்கிறேன்.
எர்ரா பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா.
தெரியுமாப்ல? சொல்லு மாப்ள.
ஒரு தலாதான் டன் டன் டகடன் நம் நாடு தலாதான், டன் டன் டகடன் நம்பூர் தலாதான் நம் நாடு தலாதான், அடடா தாளம் அடடா மேளம்.
இது ஒரு பாட்டு.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கெண்டி மீச கெளுத்தி மீச அண்ணா தலைக்கு இருப்பது வீர மீச, பஞ்சு மீச பருத்தி மீச அண்ணன் தலைக்கு இருப்பது வீர மீச. குறுக்கு மீச முறுக்கு மீச அண்ணன் தலைக்கு இருப்பது குழந்த மீச. நம்பூர் தலைதான் டன் டன் டடன் நம் நாடு தலைதான். நம்பூர் தலைதான் டன் டன் டடன் நம் நாடு தலைதான். தாளம் போடுடா மேளம்.
அண்ணா, இது வந்து பாக்யராஜ் பாட்டு வருதுண்ணா, அடிடா தாளம் அடிடா மேளம் அப்படி.
அது விடுங்க, ரெண்டு வரி தாளம் போடுறா தாளம் போடுறா மேளம் அப்படின்னு வரும் வரிகள்லாம். அந்த அந்த வரிகள் வந்து நம்ம மாற்றிக்கலாம் வேணும்னா ரெண்டு வரிகள்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
சரிங்கண்ணா.
கெண்டிமே விடுங்க, ஃபஸ்ட்டு இருந்தே பாடுறேன். வேணா இது அது இந்த இது வேணாம், அந்த தாளம் மேளம் வேணாம், எடுத்துடலாம்.
ஓகே.
சரிங்களா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நம்பூர் தலை தான் நம் நாடு தலை தான். கெண்டி மீச கெளுத்தி மீச அண்ணன் தலைக்கு இருப்பது வீர மீச. பஞ்சு மீச பருத்தி மீச அண்ணன் தலைக்கு இருப்பது குழந்த மீச. முறுக்கு மீச செம்பு மீச அண்ணன் தலைக்கு இருப்பது வீர மீச.
சரி, விஜய்க்கு என்ன பாட்டு எழுதியிருக்கிறீங்க?
அண்ணனுக்கு வந்து எழுதி வச்சிருக்கிறேன். அது அரசியல் பாட்டு சம்மந்தப்பட்டதாக என்னிடம் இங்கே இல்லை, நோட்டு வீட்டில் இருக்குது.
பரவாயில்ல, பாடுங்க. எழுதி வச்சது ஞாபகத்தில் இருக்காதா?
இல்லை இருந்தாலும்
இல்லை, ஒரு 2 லைன் மட்டும் பாடுங்க நேயர்களுக்காக.
சரி ரெண்டு லைன் பண்ணால் போதுங்களா?
சும்மா ரெண்டுனா ரெண்டு தான் பாடுங்களா? 2 3 இல்லை.
இல்லை இல்லை எனக்கு இல்லை இல்லை தமாசில் ரெண்டு இல்லை இல்லை அது கற்பனையில் கூட ரெண்டு வரி சேர்த்து பாடிடுறேன்.
இப்போ இதயத்தில் இருக்கிறது தான் பேனாவில் எழுத போகிறீங்க. சரி சரி சரி, சொல்லுங்க.
எத்தனை உதயங்கள் உலகத்துக்கு உதைக்குது அண்ணன் விஜய் சாரு போல யாரும் இங்கே இல்லைங்க. அவரு வந்தா நல்லா இருக்குங்க. அரசியல் நடையும் போடும்போது தலைமுறைக்கு சிறந்ததுங்க. இளைஞர் தலைமுறையா பெருஞ்சர் தலைமுறையா, இளைஞர் தலைமுறையா பெருஞ்சர் தலைமுறையா, காமராஜ் போல அவர் ஆட்சி தரும் புதுமுறையா. அண்ணாஜித்து ஆசீர்வாதம் பெற்று அவர் விஜயும் இருவரும் நண்பர் என்று சொல்லுறாங்க.
விஜய்.
நல்லபடியா ஆட்சி செய்யும் நம்ம விஜய் அண்ணன் நாடு எங்கும் நல்லா பெறுவாரே என்று சொல்லி அவரை வாழ்த்தி அவரும் இந்த அரசியலுக்கு வந்து நல்லது செய்வார் என்று நம்பி நான் சில துளிகள் தவறாக ஏதாவது பாடியிருந்தால் மன்னி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.